எல்லா பொருளையும் இன்னைக்கு எடுத்து வச்சிட வேண்டியதுதான்ப்பா. சரி, இந்த மசாலா டப்பா எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. போன வீட்லேயே கிச்சனை ஃபுல்லாக அடுக்கணும். ஆனால் இந்த செல்ஃப் போடணும், ஸ்லாப் எல்லாம் போட சொன்னேன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக வச்சிடலாம். ஐயோ, என்ன செல்ஃப் ரொம்ப சின்னதாக இருக்குது, பொருள்லாம் வச்சோன்னு கீழே விழுகிறே. இதான் நான் இருந்திருக்கானோ, நான் பழைய வீட்டில் இருந்தேன். சரி, செல்ஃபை மாற்ற சொல்லணும் அவங்ககிட்ட சொல்லி. சரி, அவர் எங்கே போனாருன்னு தெரியல. வீட்டுக்கு போகிறாருன்னு இதை சொல்லலை, வெளில போகிறேன்னு சொல்லலை. சரி, எல்லா பொருளுமே எடுத்துட்டு வந்தாச்சு. இதில் எல்லாமே அடுக்கி வைக்க வேண்டியதுதான். இல்லை பாதி பொருள்லாம் வேண்டாம், இதை தூக்கி வெளியில் போட்டுடலாம். பாதி பொருள் மட்டும் இது பண்ணுவோம்.
இங்கே தான் இருக்கா வள்ளியோட வீடு. சரி வள்ளி, வள்ளி என்ன வள்ளி பண்ற?
வா எல்சா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கே வள்ளி, நீ எப்படி இருக்க?
பாத்தியா, பழைய வீட்டில் இருக்க மாதிரி வந்த, இப்போ புது வீடு கட்டின நீ வரவே இல்லை.
வீடு கெட்டினீங்களா? வாங்குனீங்க தானே, கெட்டலையில. என்ன வள்ளி?
தெரியாம சொல்லிட்டேன்.
சரி, அண்ணே எங்க? ஐஷா கூப்பிட போயிருக்காங்களா? காணுமே. மார்க் இப்பதான் போனாங்க ஐஷா கூப்பிட போறேன்னு. என்ன இது இவ்வளோ பாத்திரம் வெளியில கிடக்கு வள்ளி, இன்னும் நீ எதுவுமே அரேஞ்ச் பண்ணலையா பெட்ரூம்லையும் ஹால்லையும்? சரி வள்ளி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் வள்ளி வந்தேன். வா, நம்ம எல்லாம் அடுக்கலாம்.
வாமா எல்சா, எப்படி இருக்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க.
ஆமாண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே நீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? சரி வள்ளி, ஸ்கூட்டி சாவி எடுத்து கொடு, நான் போய் நிலாவை போய் கூப்பிட்டு வரேன். என்ன எங்க பழைய வீட்டுலயே வச்சுட்டு வந்துட்டேனா? ஆமா, சரி வள்ளி, போயிட்டு வரேன்.
சரி இது எல்சா, நீ எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருப்ப? இந்த எல்சா, நீ உட்காரு, நான் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறேன்.
இல்லை இருக்கட்டும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தேன். சரி, ஃபர்ஸ்ட் ஹாலை முடிச்சிருவோமா? சரி, என்ன செய்யணும் ஹாலில்?
அதுவா, என்ன ஃபர்ஸ்ட் நான் குட்டி அந்த கட்டில் மாதிரி இருக்கு பாத்தியா, இதை எடுத்து இங்கே போட்டு இதுக்கு பெட்ஷீட் மாதிரி நாங்கள் மேலே ஒன்று விரிப்போம். இதை எடுத்து அதுக்கு மேலே இப்படி ஃபுல்லாக போட்டு விட்டுறணும். அப்பனா இது ஒரு சோஃபா மாதிரி ரெடி ஆயிடும். சரி, அதுக்கடுத்து டிவியெல்லாம் எடுத்து வைக்கணும். அந்த டேபிள்லாம் வேறு இனிமேல் தான் ரெடி பண்ணணும். எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணி எடுத்து வைக்கணும். ஓகே, டேபிளும் நான் ஃபிட் பண்ணுறேன்.
வள்ளி, நான் உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் வேற சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நான் அந்த விஷயத்தை உன்ட்ட சொல்கிறேன், ஓகேவா? நீ ஆனால் இன்றைக்கே எனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லிடணும், ஓகேவா?
நீ முதல்ல சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே ஓகேவான்னு கேட்குற. சரி சரி, இங்கே பார்த்தியா கிச்சன் ஃபுல்லாக நான் தான் அரேஞ்ச் பண்ணேன். ஒன்றும் பாதி திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணல. இப்போ பெட்ரூமும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோமா? ஓகே, பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. சரி, முக்கியமான விஷயம்னால அந்த விஷயம் என்னன்னு சொல்லு எல்சா. இப்போ யாரு இல்லை, இந்த கிளாக்கை மட்டும் நம்ம இதை மாற்றிடலாம். எனக்குள்ள ஏற்கனவே ஆணி எல்லாமே அடிச்சு வச்சாச்சு. ஓகே, மாத்தியாச்சு. என்னமோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னால சொல்லு. நான் இந்த குடத்தை மட்டும் உள்ள வச்சுட்டு வரேன். சரி பாய் எல்சா, உள்ளக்க வா. இங்க வந்து குத்தி எங்களோட குத்தி சோஃபா மேல வந்து உட்காரு எல்சா.
ஆமாம், ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லவே இல்லைல்ல. சரி வா, நான் வந்து சொல்கிறேன். வா வள்ளி, நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வச்சுருக்கேன். வா வேமா உள்ளக்கு வா.
என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? சரி இரு வாரேன்.
நான் ஒரு முக்கியமான விஷயம் நேம்ல, அது என்ன விஷயம் சொல்லவா?
சொல்றேன் சொல்றேன்னு சொல்லவே மாட்டேங்கிற. வேமா சொல்லு எல்சா, என்ன விஷயம் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
இதுவா, ஐஷா நீலா படிக்கிறாங்களே ஸ்கூலில், அதில் ஒரு 3 மிஸ்ஸுக்கிட்டே ரிட்டையர் ஆகிட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, ஸ்கூலில் வந்து மிஸ்ஸும் அவ்வளோவா யாருமே இல்லையா, எடுத்த மிஸ் தான் எல்லாருக்குமே எடுக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, ஜெஸ்ஸி வேறு அன்னை ஸ்கூலில் தானே வேலை பார்க்குறா. அதான் ஜெஸ்ஸி சொன்னா, அண்ணி நீங்களும் அங்கேயே வந்து வேலை பாருங்கன்னு. நான் நேற்று ஐஷா கூப்பிட போகும்போது பிரின்ஸிபால் சாரும் என்னை கூப்பிட்டு நீங்கள் வேலைக்கு இங்கே வாரீங்களான்னு கேட்டாங்க வள்ளி. அதான் வள்ளி, அதான் அவங்களும் சொன்னாங்க, வேறு யாராவது மிஸ்ஸு அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சால் ப்ளீஸ் சொல்லுங்கள், அவங்களுக்கும் ஒரு மாதத்துக்கு 20,000 ரூபா சம்பளம், teacher வேலைக்கு ஆள் வேணும் சொல்லுங்கன்னாங்களா. அதான் நானும் சொன்னேன், என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி வள்ளின்னு இருக்கா, அவளும் நானும் ஒன்றா தான் படித்தோம் காலேஜிலேருந்து. அதுக்கடுத்து அவள் வேறு கோர்ஸ் போயிட்டா, நாங்கள் வேறு கோர்ஸ் போயிட்டேன்னு.
எம்மா தாயே, நீ சும்மாவே இருக்க மாட்டியாமா? சும்மா அந்த சங்க ஊழுற மாதிரி நீ என்னம்மா இப்படி சொல்லிட்டு வந்துட்ட? நானும் அவட teacher வேலைக்கு ஆஹா நானும் வரமாட்டேன்ப்பா.
வள்ளி ப்ளீஸ் வள்ளி, நான் சொல்லிட்டேன் வள்ளி, நீயும் வா வள்ளி, நானும் நாளைக்குலேருந்து போகணும் வள்ளி. நீ வந்தேன்னா நான் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
அதெல்லாம் முடியவே முடியாதுப்பா, நான்லாம் வரவே மாட்டேன். ஆஹா, எனக்கெல்லாம் teacher செட் ஆவாரு.
சின்ன வயசுலலாம் நான் மேக்ஸ் teacher ஆக போகிறேன், மேக்ஸ் teacher ஆக போகிறேன்னு சொல்லுவேன். இப்போ என்ன teacher வேலை கூப்பிட்டா வர மாட்டேங்கிறேன்? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? ஒழுங்கா எனக்கு தெரியாது, நீ teacher வேலைக்கு நீ வரணும் பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லை, மேக்ஸுக்கும் தமிழுக்கும் தான் சப்ஜெக்ட்டுக்கு எடுக்க ஆள் இல்லையா. அதான் ஜெஸ்ஸி தமிழ் எடுத்துக்கிறேன்ட்டா, நான் இங்கிலீஷ் எடுப்பேன், நீ வந்தானே நீ மேக்ஸ் எடு.
ஈ, நான் முதல்ல வரவே இல்லைன்ற, நீ என்னன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுன்ற.
வள்ளி ப்ளீஸ் வள்ளி, நீயும் வா வள்ளி. சரி நீ ஒன்றும் வர வேணாம், நான் இப்போ எங்கள் அண்ணன் வருவாங்க, நான் அண்ணன்ட்ட கேட்கிறேன்.
சரி போ, உங்க அண்ணன்ட்ட கேட்டுக்கோ.
அப்போனா உனக்கு ஓகேவா? அண்ணன் ஓகேனா நீ வருவியா?
முதல்ல உனக்கு அதுக்கு உங்க அண்ணன் ஓகே சொல்லணும்.
இப்போ பாரு, எங்கள் அண்ணன் வந்தோடனே நான் கேட்குறேன், எங்கள் அண்ணன் ஓகே சொல்லுவாங்க பாரு. வள்ளி நீ கண்டிப்பாக வர வள்ளி, எனக்கு தெரியாது. நான் நாளைக்கு போய் சார்கிட்ட போய் சொல்லிடுவேன், என்னோடய ஃப்ரெண்டு வள்ளியும் ஓகேவா வாராளான்பேன். ஓகேவா வள்ளி? வா வள்ளி, நீ வேறு இது எடுத்த, நானும் வேறு கோர்ஸ் எடுத்தோம், அப்போ கூட ஒன்றா படிக்க முடியல. இப்போ ஒரே ஜாப் தான் வள்ளி, ஒரே ஸ்கூல் தான். வா வள்ளி நீயும்.
ஓகே ஓகே, உங்க அண்ணன்ட்ட என்னாலும் கேட்டுக்கோ. நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன். என்ன?
அண்ணன் வந்தோடனே அண்ணன் பேசணும் இப்படி யாரு.
நிலாவும் நேத்துல இருந்து என்ன பார்த்து தான் கேட்டுக்கிட்டே இருக்கா. எல்சா என்ன செய்யற எல்சா? இரு, வள்ளி எங்க? வள்ளிய காணோம். வள்ளி எங்க போயிட்டா? வள்ளிய காணுமே.
என்னங்க, இங்க தாங்க இருந்தேன், ஃபேஸ் வாஷ் பண்ண போனேங்க.
அண்ணே, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா? அதுக்கு நீங்கள் ஆனால் ஓகே சொல்லணும்.
ஆ, நீ கேளுமா, நான் அது ஓகேனா ஓகே சொல்வேன்.
கேட்கலாம்லண்ணே. அது ஒன்றும் இல்லைண்ணே, ஐஷா நிலாலாம் படிக்கிற ஸ்கூலில் தானே ஜெஸ்ஸியும் வேலை செய்கிறா. ஜெஸ்ஸி சும்மா இல்லாமல் எங்கள் அண்ணியும் teacher வேலை டீச்சருக்கெலாம் படிச்சிருக்காங்கன்ட்டா.
எங்க ஃபர்ஸ்ட் முழுசா கேட்டுட்டு அடுத்து பதில் சொல்லுங்க.
ஏ ஃப்ரீ, சும்மா இரு, நானே தும்மல பேசிக்கிறேன். அண்ணே, அது ஒன்றும் இல்லைண்ணே, நான் சொல்லிட்டேன் என்னோடய ஃப்ரெண்டு வள்ளி ஒருத்தி இருக்கா அப்படின்ட்டேன்.
ஆ, இப்படி பாய் முழுங்கு முழுங்கு சொல்லு.
சரி எல்சா, நீ சொல்லுமா.
இல்லைண்ணே, நான் வள்ளியும் teacher வேலைக்கு தான் படிச்சிருக்கா, அதனால் அவளும் வரட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இங்கே நிறைய ஸ்டாப்ஸ் இல்லை, எவ்வளோ நாளும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு இருக்காங்கண்ணே.
ஏங்க ஃபுல்லா கேளுங்க முதல்ல, அடுத்து என்னன்னு ஓகே சொல்லுங்க.
அண்ணே, அது ஒன்றும் இல்லைண்ணே, வள்ளியும் teacher வேலைக்கு மட்டும் அனுப்புறீங்களா?
teacher வேலைக்கு தானம்மா, ஓகேம்மா. வள்ளி நீயும் போயிட்டு வா என்ன. சரிம்மா.
ஏங்க அவ சொன்னது உங்க கால்ல வேற மாதிரி விழுந்துருச்சா?
ஏ வள்ளி, நீ சும்மா இரு, நீ ஏன் கத்திக்கிட்டே இருக்க?
ஈ, நான் நிலா பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு.
நானும் தான் அப்போ நான் ஐஷாவை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், மார்க்குக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், எவ்வளோ வேலை எனக்கும் இருக்குது. அப்படின்னா சேலரியும் 20,000 ஆனே, அதுவும் சொல்லிட்டேனே, அப்பயும் வர மாட்டேங்கிறானே. நீங்கள் சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொன்னால் அவள் கண்டிப்பாக வருவானே.